அனைவருக்கும் வணக்கம். வாரச் செய்திகள்.
ஜூன் 16 அன்று மறைந்த புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக அவைத்தலைவரும் ஆவுடையார்கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளருமான திரு சி. செல்லக்கண்ணு அவர்களது மறைவிற்கு கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் அன்னார் குடும்பத்தினருக்கு நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்கோய் we. Pandi அவர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். 16/6/2024 சமீபத்தில் திருமணம் நடந்து முடிந்த மானாமதுரை நகர இளைஞரணி செயலாளர் ஆனந்த மணிகண்டன் அவர்களது இல்லத்திற்கு காலை நேரில் சென்று மணமக்களை ஆசீர்வதித்தார். ஆமா கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்புவி பாண்டி அவர் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜூன் 17 சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி கழக பொதுக்குழு உறுப்பினர் திருப்புவனம் அகரம் திலகராஜ் அவர்கள் திருமணத்தை கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தி வைத்தார். அவர்களுடன் சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் தேர்போகி we. Pandi அவர்கள் மற்றும் கழக நிர்வாகி கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வீடியோவை முழுமையாக பார்த்தமைக்கு நன்றிகள் பல.